நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். 2025வது வருடத்திற்கான புத்தாண்டு ராசி பலன்கள் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அதாவது 2024ல் படாத பாடுபட்டவர்களுக்கு 2025ல் ஒரு விடுதலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். கடன் அடையுமா, வீடு கட்டுவோமா, திருமணம் நடக்குமா, இப்படி ஆளாளுக்கு ஒரு எதிர்பார்ப்பு. அது 2025ல் நிறைவேறுமா அப்படிங்கிறத ரொம்ப துல்லியமாக பார்க்கணும். இப்போ வருட கிரகங்களோட அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, சனி பகவான் கும்பராசியில ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்காரு. மார்ச் 29ஆம் தேதி 2025 அன்னைக்கு திருக்கணிதப்படி அவர் மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். குருவோட வீட்டுக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு குரு மாதிரியே சனி செயல்படுவார். ஒரு பகை வீட்டில் போய் உக்காந்தாலும் கூட அந்த காரகத்துவத்தை அவர் அடைகிறார். ஏன்னா சனிக்கு வீடு கொடுத்தவர் குரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு பகவான் ரிஷபராசியில அசுர குருவோட வீட்டில் இருக்காரு. அவர் வந்து மிதுன ராசிக்கு மே 14ஆம் தேதி பயிற்சி ஆகிறாரு. புதனோட வீட்டுக்கு போறாரு. ராகு கேதுக்கள் சர்ப்ப கிரகங்களோட பயிற்சி மே 18 நடக்குது. வீடற்ற விஷப்பாம்பு ராகு மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு ரிட்டர்ன்ல வரப்போகுது. சனி மாதிரி ராகு செயல்பட போறாரு. கேது எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு அதே நாள்ல வரப்போறாரு. இந்த கிரக அமைப்புகள், ராசி மாற்றங்கள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு கடைசி வாய்ப்பு அப்படின்னு தான் எல்லா ராசிக்காரர்களுக்குமே சொல்லணும். ஏன்னா இந்த சனி பெயர்ச்சிக்கு முன்னும் பின்பும், ராகு கேது பெயர்ச்சிக்கு முன்பும் பின்பும், குரு பெயர்ச்சிக்கு முன்பும் பின்பும், இப்படி பிரிச்சு பார்த்தோம்னா எல்லாருக்குமே ஒரு கடைசி வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த வருஷத்துல கிடைக்குது. கெட்டியா பிடிச்சிங்க, விட்டுறாதீங்க. எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த 2025 புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம லேசாக 2024 எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் அசை போட்டுருந்தோம். அதாவது சனி பகவான் வந்து உங்களோட ராசிக்கு 6வது வீட்டில் 2024 இருந்தார். ரொம்ப அற்புதமான ஒரு இடம். ருணரோக சத்துருஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தார். 2025 மார்ச் மாதம் முடிகிற வரைக்கும் 29 தேதி வரைக்கும் அதே இடத்துல தான் இருப்பார். அப்படிங்கிறதால கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனியால் 2024 ஒரு நல்ல அமைப்பு தான். அதுமாதிரி குரு பகவானும் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு நல்ல இடம்தான். ஓடுனவனுக்கு 9ல குரு அப்படிங்கிற மாதிரி 9ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தார். ராகு 7வது வீடு, கேது ஜென்ம ராசிக்குள்ளேயே இருந்தார். இந்த சர்ப்ப கிரகங்களால் சில பிரச்சனைகள் அப்படிங்கிறத சந்திச்சிருப்பீங்க. பொதுவாகவே கலத்திர வீட்டில் ராகு இருக்கார் அப்படின்னா குடும்பத்தை பிரித்து விடுற வேலையை பார்த்துருப்பார். என்னதான் நமக்கு சனி பகவானும் குரு பகவானும் நல்ல இடத்துல இருந்தால் கூட கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேருக்கு இருந்திருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. 100க்கு ஒரு 80% பேருக்கு இந்த கணவன் மனைவி ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது இருந்திருக்கும். சில பேர் தற்காலிகமாக பிரிஞ்சு இருந்திருக்கலாம்.
சில பேருக்கு வரன் அப்படிங்கிறது அமைஞ்சே இருக்காது. எத்தனையோ இடத்துல வரன் பார்த்துட்டேன், வரன் அமையவே இல்லை அப்படிங்கிறது, கல்யாண கனவுங்கிறது கனவாகவே போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்திருக்கும். என்னப்போ எத்தனை இடத்துல போய் வரன் பார்க்கறது, மாப்பிள்ளைக்கு பிடிச்சா பொண்ணுக்கு பிடிக்கல, பொண்ணுக்கு பிடிச்சா மாப்பிள்ளைக்கு பிடிக்கல, இப்படியே ரெண்டும் பிடிச்சா ஜாதகம் செட் ஆகலை, இப்படி ஏதாவது ஒரு ரூட்டில் வரன் அப்படிங்கிறது அமையாமலே போயிருந்திருக்கும். இந்த 2024 அது ஒரு பெரிய மனக்குறை அப்படிங்கிறதா இருந்திருக்கும். அதுமாரி கன்னிராசிக்காரர்களோட பிள்ளைகளுக்கும் பார்த்தீங்கன்னா பெருசாக வரன் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்காது. தேடி தேடி நான் அலைஞ்சு கிளைஞ்சு பார்த்துட்டேன், ஒன்றும் செய்ய முடியல அப்படின்னு. ஒரு புது உறுப்பினர் சேர்க்கைக்கு வழி இல்லாமல் போச்சு. வீட்டுக்கு ஒரு மருமக வர்றதோ பேர பிள்ளையோ வர்றதோ தடைப்பட்டு போச்சு. இப்போ இந்த 2025 அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மார்ச் மாதம் வரைக்கும் சனி பகவான் ருணரோக சத்துருஸ்தானத்தில் தான் இருக்கார். மார்ச் 29ஆம் தேதி அப்படிங்கிறது ஏழாவது வீட்டுக்கு போகிறார். அதாவது உங்களுக்கு கண்டசனி அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. கண்டசனி அப்படின்னா கலத்திர சனி அப்படிங்கிறது, இதுவும் மனைவியை குறிக்கக்கூடிய இடம்தான். அந்த இடத்துக்கு தான் இப்போ சனி பகவான் போகிறாரு அப்படிங்கிறதால மார்ச்சுக்கு பிறகு திருமணம் அப்படிங்கிறது நடந்துடும். இந்த திருமண உறவுகளால் வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், சச்சரவுகள் அப்படிங்கிறத நாம் சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ நாம் மார்ச்சுக்கு பிறகு தான் திருமணம் அப்படிங்கிறது செய்யணும். என்ன காரணம் அப்படின்னா கண்டசனி மார்ச்சுக்கு போகிறாரு, ஆனால் மே மாசத்துல ராகு கேது அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. ராகு 7லேருந்து 6க்கு வந்துடுவார். அப்போ மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு திருமண வரன் பார்க்கறது அப்படிங்கிறத வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்க்க வேண்டியதில்லை. இந்த கலத்திரத்தில் ராகு இருக்கும்போது வேண்டாம் அப்படின்னு விட்டுறது அப்படிங்கிறது நல்லது. பார்த்தா கூட பெருசாக செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி தான். அதனால் திருமண முயற்சிகளில் இருக்கிறவங்க மே மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் பொறுத்துருங்க. அதன் பிறகு ராகு கேதுக்கள் வந்து பயிற்சி இடுவாங்க. ஜென்மத்தில் இருக்கிற கேது சிம்மத்துக்கும் கலத்திரத்தில் இருக்கிற ராகு கும்பத்துக்கும் மாறிடுவாங்க. அதன் பிறகு திருமண வரன் அப்படிங்கிறது தானாக அமையும். சரி, சனி பகவான் ஏழாவது வீட்டுக்கு போனால் என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருமணம் நடந்துரும்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, 2025 கலத்திர ஸ்தானம் சனி பகவானோட ஸ்தானம் அப்படிங்கிறதால மனைவிக்காக நம்ம செலவு பண்ணணும். இது நல்ல செலவு தான், பெருசாக நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ திருமணம் நடக்குது அப்படின்னா நம்ம ஒரு பிரசவ செலவு, மருத்துவ செலவு அப்படிங்கிறது பண்ணுற மாதிரி இருக்கும். கூட்டு தொழில் இந்த வருஷத்தில் வேண்டாம். கூட்டாளிகளுக்குள்ள பிரச்சனை வரும் அப்படிங்கிறதால கூட்டு தொழில் செய்கிறவங்களா இருந்தால் மே மாதத்துக்கு முன்னாடியே கொஞ்சம் சரி பண்ணிக்கிறது தான் நல்லது. ஏன்னா மார்ச் மாதத்துலேயே சனி பயிற்சி ஆகிடுவார். மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் இழுத்து பிடிச்சி ஓட்டலாம். மே மாதத்துக்கு முன்னாடி சரி பண்ணிங்க. ஒப்பந்தங்கள் இல்லாமல் தொழில் செய்கிறவங்க கொஞ்சம் ஒப்பந்தங்களை புதுப்பிச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இது மாதிரி புது கூட்டாளிகள் அப்படிங்கிறவங்கள தொழிலில் சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா பெண் அதிகாரிகளால் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு, சக பெண் ஊழியர்களால் கொஞ்சம் பிரச்சனை வரும், கவனமாக இருக்கணும். நம்ம ஆஃபீஸில் வேலை செய்கிற இடத்துல நக்கல் நையாண்டி பேச்சு அப்படிங்கிறதெல்லாம் வச்சுக்கக்கூடாது. நம்ம விளையாட்டாக பேசுகிறது விபரீதமாயிடும், கவனமாக இருக்கணும். என்ன ஜோசியரை நல்லதே எதுவும் சொல்ல மாட்டீங்களா, கெடுதலாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் இருக்கிற குரு மே 14ஆம் தேதி மிதுன ராசிக்கு போறார். மிதுனம் அப்படிங்கிறது உங்களோட ராசிக்கு 10வது வீடு. 10 அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம். 10ல வந்து குரு இருக்கார் அப்படின்னா பதவியில் மாற்றம், மாற்றத்தை நாம வர வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது நல்ல மாற்றமா இருந்துரும். அப்ப இந்த குரு பகவானோட பயிற்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடியவர்கள் தொழிலில் சின்ன சின்ன மாற்றத்தை செய்யலாம். ஒரு அலுவலகம் வச்சிருக்கேன் அப்படின்னா வேற இடத்துக்கு இடத்த மாற்றலாம். ஒரு இடம் மாற்றம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா அலுவலகம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒரு சொந்த வீடு அப்படிங்கிறது இருக்கு, நான் எங்கே இடம் மாற்றுறது அப்படின்னா கொஞ்சம் இருப்பிடத்தை மாற்றிக்கணும். வாடகை வீட்டில் இருக்கிறவங்க வேற இடத்துக்கு மாறிக்கிறது நல்லது. இது எப்பன்னா குரு பெயர்ச்சிக்கு பிறகு தான் செய்யணும், அதுக்கு முன்னாடி செய்ய வேண்டியதில்லை. ஒரு வாடகை வீட்டில் இருந்தால் வேற வீட்டுக்கு மாறிக்கணும். அதுமாரி தொழில் செய்கிறீங்களா, வேற இடத்துல கொஞ்சம் தொழில் செய்யலாம். இல்லை நான் சொந்த கடை வச்சுருக்கேன் அப்படின்னா நம்ம நிறுவனத்தில் இல்லை கடையிலையோ கடவுளோட படங்களை வச்சு பூஜை செய்வோம் பார்த்தீங்களா, அதோட இருப்பிடத்தை கொஞ்சம் மாற்றுங்க. நம்ம கல்லாப்பெட்டி வச்சிருக்க இடம், பணம் கையாளக்கூடிய இடத்த கொஞ்சம் வேற இடத்துக்கு மாற்றலாம். இந்த மாதிரி மாற்றங்களை வர வச்சுக்கிட்டிங்கன்னா காசு பணம் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். ஏன்னா 10ல குரு இருக்கும்போது பதவியில் மாற்றம், சில பேர் வெளிநாடு போகலாம், சில பேர் டிரான்ஸ்ஃபர் ஆகும், சொந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகணுங்கிறவங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நல்லபடியாக அமையும். குருவோட பார்வை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களோட ராசிக்கு 2, 4, 6 இந்த 3 வீட்லேயும் விழுவுது. அப்போ தனஸ்தானத்தில் குரு பார்வை விழுவுது, குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். அப்போ காசு பணத்துக்கு 10 ரூபா பஞ்சமில்லாத ஒரு வருடம் தான் இந்த 2025. வெறி பேச்சை மூலதனமாக கொண்டு தொழில் செய்கிறவங்க நல்ல வருமானம் பார்க்கலாம். ஒரு பட்டிமன்ற பேச்சாளர்கள், மேடை பேச்சாளர்கள், இது மாதிரி பேச்சை மட்டுமே மூலதனமாக வச்சு தொழில் செய்கிறவங்க 10 ரூபா காசு பணம் அப்படிங்கிறது கூடுதலாக சம்பாதிக்கலாம். மாதிரி 4ஆம் இடத்துல குரு பார்வை விழுதுங்கும் போது சுகஸ்தானம் வலுவடையுது. இந்த சுக வீடு வலுவடையுது அப்படிங்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் இருக்கிற பிரச்சனைகள் நீங்கும். தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் இருக்கிற பிரச்சனை சரியாகும். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அடிக்கடி செலவு பண்ணிட்டு இருக்கேன், ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கு இதுக்கு மேலே அந்த செலவுகள் அப்படிங்கிறது வராது. அதன் பிறகு ருணரோக சத்துருஸ்தானம். இந்த சத்துருஸ்தானத்துல குரு பார்வை விழுவுதுன்னா எதிராளிகள் எல்லாமே சரணடைவாங்க, எதிரிகள் பலமிழந்து போறாங்க அப்படிங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லதுதான், நீங்க பயப்பட வேண்டியதில்லை. அதுமாரி கடன் அப்படிங்கிறது இருக்காது. ஒரு நகை நட்டு வச்சிருக்கேன், அடவு வச்சிருக்கேன், போறேன் வரேன்னா அதெல்லாம் மீட்கக்கூடிய ஒரு நல்ல நேரம் அப்படிங்கிறதா இருக்கு. கண்டசனியை பத்தி நீங்க பெருசா அச்சப்பட தேவையில்லை. ஏன்னா கண்டசனி அப்படிங்கிறவர் வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். இப்ப 7ல ராகு இருந்து கொடுத்த பெரிய தொந்தரவை விட சனி பகவான் கொஞ்சம் குறைவாக தான் கொடுப்பாரு. ராகு 6ஆம் வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னாலே எதிராளிகள் எல்லாமே பலம் இழந்து போவாங்க. அதை பத்தி நாம கவலைப்பட வேண்டியது இல்லை. மொத்தத்தில் 2025 புத்தாண்டு அப்படிங்கிறது கிரகங்களோட சின்ன சின்ன மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக தான் இருக்காரு. அதனால கண்டசனி அப்படின்னு நினைச்சு நீங்க பெருசா பயப்பட வேண்டியதில்லை. அது மட்டும் இல்லாம 2025 மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி, அடுத்து மே மாசத்துல தான் குரு ராகு கேது பெயர்ச்சி வருதுங்கிறதால பாதி ஆண்டுகள் அற்புதமான கிரக நிலைகள் அப்படிங்கிறது தான். அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. 2025 புத்தாண்டு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.